எமோஷ்னல் டச் இல்லை. ஒரு பேச்சுனா எமோஷ்னல் டச் இருக்கணும். அந்த எமோஷ்னல் டச்சை விஜய் ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். ஏன்னா அவர் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். அந்த இடத்துல கண்ணெதிரில் நான் பார்த்தேங்க, கண்ணெதிரில் நான் காரில் போய்கிட்டு இருக்கும்போது அடுத்து அடுத்து உயிரிழப்புன்றப்போ நான் உடஞ்சி போயிட்டேன் அப்படின்னா பேசும்போது ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டுருவோம். நான் யார், நான் என்ன, நான் என்ன பாவம் செஞ்சேன், இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் வர்றேன், இதை தவிர நான் என்னையா பாவம் செஞ்சேன்? உன் ஆட்சி நல்லா இருந்தால் நான் வாழ்த்திட்டு போக போகிறேன், இல்லைன்றதுனால தான் நான் கட்சியை ஆரம்பித்து எதிர்க்கிறேன்.
ஒரு கருப்பு வெள்ளை சைக்கிளில் வந்தாருன்னெலாம் இழுத்து விட்டு போய்
நான் நானே ஒன்று ஆதரிச்சேன். போன அதில் கருப்பு சைக்கிளில் வந்து நானே ஆதரித்தேன். உன் ஆட்சி சரியில்லைன்றப்போ நான் வந்து இந்த மக்களுக்காக நான் வர்றேன், ஆனால் நீ என்ன பண்ணுற, என்னை கொலகாரன்ற, நாற்பத்தோரு பேர் கொன்னன்ற, என் சகோதரர்களை என் இதுல நான் கொல்லுவேனா?
அந்த எமோஷனல் பிடிக்கல அவர்.
கொண்டு வரணும்.
ஓகே,
அதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு சொல்லணும், சார் அந்த இடத்துல இப்படி பண்ணுங்க சார்.
உண்மையிலே விஜய்க்கு இந்த விஷயத்துல நடிக்க வரலையோங்கிற மாதிரி தான்,
நடிக்க அவர் தான் நடிக்கிறவர் தானே, நடிங்க சார், ஒரு நிமிஷம் பேச்சை நிறுத்திருங்க சார், அப்படியே கண் கலங்குங்க சார், பண்ணுங்க சார்.
அரசியலில் நடிக்க வரலன்ற மாதிரி தான்
ஏங்க நடிச்சவன் தாங்க இன்னைக்கு கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா கண்டிஷன். அவரு என்ன நடிக்கிறா, அவர் அரசியல்வாதி தானே, என்ன பண்ணுங்க
சார். அவர் இல்லை சார், அவர் வந்து அரசியலில் நடிச்சு பழக்கப்பட்டவர். இவர் வந்து என்ன சினிமா தவிர எங்கேயும் நடிச்சு பழக்கப்படாத ஆளுங்கிற மாதிரி தானே.
நடத்தணும் நடத்தணும். சிவாஜி பெரிய நடிகர், ஆனால் அரசியல் நடிக்க தெரியல. கலைஞர் பெரிய அரசியல்வாதி, ஆனால் மேடையில் நடித்தவர். வைகோ உணர்ச்சி புறம்பா சிவாஜிக்கு ஈடு கொடுத்தவர். காராகிரகத்திலே எங்களை பூட்டி வையுங்கள் அப்படின்னு. ஐயோ அப்படியே அதிரும் மரம். காராகிரகம்னா சிறை.
சரி,
காராகிரகத்திலே எங்களை அழைத்தாலும் மார்க்ஸ் என்ன சொன்னார், அவள் தான் பக்கு பக்குன்னு இருக்கும் நம்ம ஆளுங்க. ஐயோ என்ன மாதிரி பேசுறாரு பாரு அப்படின்னு. காராகிரகத்திலே எங்களை பூட்டி வையுங்கள், மார்க்ஸ் என்ன சொன்னார், லெனின் என்ன சொன்னார்னா ஏற்ற இறக்கத்தோட பார்த்துறீங்களா, ஐ இந்த இதை அப்படி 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 துண்டுக்கு அப்படி கீழே இறங்கும், அப்படி தூக்கி போட்டு அப்படி அப்படி திரும்பி இப்படி திரும்பி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஆக்ஷனும் இருக்கணும், கொஞ்சம் உணர்ச்சியும் இருக்கணும்.
அந்த அந்த கருப்பு துண்டு
உணர்ச்சிகளால் உந்தப்பட்டவர்கள் நாம். அதுவும் தென்னிந்தியர்கள் அதிக உணர்ச்சிகளால் உந்தப்பட்டவர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அவரோட நீங்கள் டச் ஆகுறீங்க, அவங்க பிரச்சனையை பேசுறீங்க. ஏன்னா என்னையா இன்னைக்கு நீ விஜயகாந்த் பேசாதாங்க, என்னையா காசு காசு காசு
அதெல்லாம் சரியான ஹிட்டு சார் அது.
புதைச்சா அருணாகயிறு உருட்டி புதைப்பாங்க. போகும்போது என்ன கொண்டு போக போற? இன்னைக்கு என்ன இதை இடிச்சு, ஏன்னா அவர் இதை இடிச்சிட்டாங்கல்ல, அந்த இடிச்ச என்ன நீ ஒண்ணு எல்லாம் பண்ணா கூட நான் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு வந்தா போ சோறு போட மாட்டீங்களா? நாலு பேர் இருக்கோம், சோறு போட மாட்டீங்களா?